ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பாலும் இறையருளும் குருவருளும் துணையோட காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவி தேவி டெம்பிள் அருகே சுற்றி உள்ள ஒரு 12 ஸ்தலங்கள் இருக்குது. அதில் வைஷ்ணவி தேவி மேலே போய் தவத்தில் இருக்கிறதுக்கு முந்தி அவங்க பிறந்த இடம் போட்டிருக்கோம். இது வந்து ஸ்ரீதர் பாபான்னு சொல்லி அவங்களுக்கு காட்சி கொடுத்தது. பைரவ பாபா அப்படின்னு சொல்லி மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு சுவாமிகள் வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவரோட ஜீவசமாதி இடத்துல தான் இப்போ நம்ம எல்லா தெய்வங்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த தரிசனத்தோடு சேர்ந்து நம்மளுடைய அந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி மாதிரி அங்கே ஸ்ரீதர் பாபான்னு சொல்லி அவங்க சமாதி ஆயிருக்காங்க. அவங்க ஜீவசமாதியில் பார்த்திங்கன்னா பல வகையான சித்துகளும் பல வகையான ஆற்றல் மிக்க தவ முறைகளும் பண்ணியிருக்காங்க. அந்த தவம் பண்ண இடத்துல தான் இப்போ நம்ம போய் தியானம் பண்ண போகிறோம். தியானம், தவம், யோகம் இது எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு ஸ்தலமாக இருக்குது. இந்த ஸ்ரீதர் பாபாவை அருகில் பக்கத்தில் அடுத்து நம்ம போகணும். அது வந்து நவகிரகங்களும் சுயம்பு ரூபத்தில் ஒரு குகைக்குள்ளே, மாபெரும் குகையாக இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே போய் உட்காந்து தியானம் பண்ணி அதில் அருவிகள் நல்லா கொட்டுது. அந்த அருவிகளையும் நம்ம வந்து அதில் நீராடி அந்த தியானங்களை அனுபவிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்ரீதர் பாபா குகையில் உள்ள எல்லா ஸ்தலங்களையும் பார்க்குறோம். அந்த இடத்துல உள்ள அனுபவங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே போய் பார்த்தோம்னா அந்த மேலே வந்து சிவன் வந்து அந்த சிலை இருக்கும். சிவன் சிலை வந்து அங்கே நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த சிவன் சிலையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா வகையான அனுபவங்களையும் பெறுவதற்கான அந்த அமைப்பு இருக்கும் அந்த சிவன் சிலையில். அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். சிவன் வந்து நமக்கு வந்து ஆகாயத்தோட தொடர்பில் இருப்பார். அந்த தொடர்பை நீங்கள் கவனித்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மகான்களுடைய அருளையும் அந்த குகையை நோக்கி இந்த போக போகிறோம். இதுதான் அவங்களோட ஜீவசமாதி. ஸ்ரீதர் பாபாவோட ஜீவசமாதி இருக்குது. ஸ்ரீதர் பாபாவோட ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான தெய்வங்களையும் உள்ளே வச்சுருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் பண்ணிவிட்டு அந்த குகையில் கொஞ்சம் நேரம் உட்காந்து வசி தவத்தை பண்ணுறோம். மூச்சு சுவாசத்தின் வழியாக வசி துவாத்தை நல்லா இழுத்து விட்றோம். காற்றே கடவுள் என்பதை உணர்றதுக்கு தான் இந்த பயிற்சி. காற்றே கடவுளுங்கிறத உணர்கிற பயிற்சி தான் இந்த பயிற்சி. இதில் வந்து நம்ம முழுந்து ஆழ்ந்து அந்த உணர்வோடு பண்ணுறதுக்கு நம்ம பயிற்சிகளை செய்கிறோம். தியானங்கள், தவங்கள், யோகங்கள் எல்லாமே எப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் எடுக்கிற அந்த பதிவுகள் தான். அந்த பதிவுகளை வந்து நம்ம பார்க்குறோம். இதுதான் ஐயாவோட அந்த சிலை. அவர் ஸ்ரீதர் பாபாவோட சிலை இருக்குது. இவர் தான் அங்கே வைஷ்ணவி டெம்பிளுக்கு ரொம்ப வந்து பக்கபலமாக இருந்து எல்லாத்தையும் அமைச்சவர்.
அவங்கள தரிசனம் பண்ணிட்டோம். அதான் இதுதான் அவங்களோட ஜீவசமாதி. அந்த சிவசமாதியில் நல்லா கவனித்து பாருங்கள். இறையருளும் குருவருளும் நமக்கு அங்கே தரிசனம் பண்ணுறதுக்கான அமைப்பு கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ணும்போது நம்மளுடைய மூச்சு சுவாசத்தில் எண்ண அலைகளை ஒடுக்கி உயிர் அந்த உணர்வை பெறணும். உணர்வு ஆன்ம நிலையிலிருந்து அந்த தவத்தை பண்ணணும். உடலை இயக்குற அறிவும் மனசும் அங்கே ஒடுங்கணும். உயிரும் உணர்வும் மேலோங்கணும். அந்த உணர்வில் பார்த்திங்கன்னா தெய்வங்களுடைய அந்த கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் வந்து சேரணும் அப்படிங்கிற உணர்வோட தவத்தில் இருக்கோம். இந்த தவத்தை மேற்கொள்ளும்போது நான் ஆன்மா, இந்த உடலை இயக்குற மாபெரும் சக்தி நான் ஆன்மா, இந்த உடலை இயக்குற மாபெரும் சக்தி நானும் உணர்வோட தவம் செய்வோம்.